வணக்கம். Tamil valarpom. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை ஒரு ஆந்தையும் பெரிய காக்கா கூட்டமும். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்தில் நிறைய காக்கா கூட்டம் இருந்துச்சாமா. அந்த காக்கா கூட்டத்துக்கு தலைவனா அரசனா ஒரு காக்கா இருந்ததாமா. அந்த காக்காவும் அந்த மித்த காக்காங்களும் பார்த்தீங்கன்னா அழகா ஒன்று கூடி அந்த மரத்துல ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு வந்துச்சுங்களாம். ஆனா கொஞ்ச நாளாவே ஒரு கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா காக்காங்க நைட்டு நல்லா இருக்குங்க, ஆனா காலையில செத்து போயிருதுங்களாமா. விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் செத்து கிடக்குதுங்களாம். அரசன் காக்காக்கு ரொம்பவே குழப்பமா இருந்துச்சாம். என்னடா இது, நம்ம கூட்டத்துல இப்படி எல்லாம் செத்து செத்து போயிடுறாங்களே, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துச்சுங்களாம். பார்த்தா பக்கத்துல ஒரு குகையில ஆந்தை கூட்டம் இருக்காமா. அந்த ஆந்தையோட அரசன் ஒருத்தன் அந்த ஆந்தை கூட்டத்துக்கு நிறைய சொல்லி அனுப்பி காக்காங்களையெல்லாம் கொன்னு கொன்னு எடுத்துட்டு போயிருதுங்களாமா. இதனால இந்த காக்காங்க வேறொரு மரத்துக்கு நம்ம போயிடலாம்னு நினைச்சு அரசன் காக்காவோட வலியுறுத்தப்படி வேறொரு மரத்துக்கு போயிடுச்சுங்களாம். வேறொரு மரத்துக்கு போன உடனே அரசன் காக்கா சொன்னுச்சான், நம்ம இப்படி வந்தது ஒரு வகையில சரிதானாலும் நம்ம இப்படியே மரத்துக்கு மரம் போயிட்டு இருக்க முடியாது. இதுக்கு நம்ம ஒரு வழி சொல்லியே ஆகணும். நம்ம அந்த ஆந்தைங்களுக்கு ஒரு வழிகாட்டியே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மற்ற காக்காங்கிட்ட கேட்டுச்சான். ஒவ்வொரு காக்காவும் ஒவ்வொரு ஆலோசனை சொல்லியும் அரசன் காக்காக்கு ஒன்றும் பெருசா அபிமானமே கிடைக்கலையாம். அதுல ஒரு புத்திசாலி காக்கா, சிரஞ்சீவிங்கிற பேரு கொண்ட காக்கா வந்து சொன்னுச்சான், நான் வந்து உங்களுக்கு ஒரு யோசனை சொல்ல போறேன், அது நல்லா இருந்ததுன்னா கேளுங்கன்னு சொன்னுச்சான். அரசன் காக்காவும் சரி சொல்லு பார்க்கலாம்னு சொன்னாங்களாம். அதுக்கு இந்த சிரஞ்சீவி சொன்னுச்சான், நம்ம வந்து இப்படி தனியா நின்று அதோட சண்டை போட்டாலாம் நம்ம அதை வந்து வெற்றி கொள்ள முடியாது, நம்ம தந்திரமாக தான் வேலை செய்யணும். நான் வந்து அந்த ஆந்தை கூட்டத்துக்கிட்ட போய் வேலைக்கு நான் சேர்ந்துடுறேன். அதுங்க எப்படி என்ன பண்ணுதுங்க, எப்படி நம்ம காக்காங்களெல்லாம் கொல்லுதுங்கிற சூட்சமத்தை நான் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், அதுக்கு தகுந்தவாறு நம்ம பண்ணலாம்னு இந்த காக்கா ஒரு யோசனை சொன்னுச்சான். இந்த யோசனையை கேட்டு நம்ம அரசன் காக்காக்கு ஒரு நல்ல யோசனை போலதான் தெரிஞ்சுது. உடனே அரசன் காக்கா சொன்னுச்சான், நீ சொல்றது சரிதான், ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ, ஆந்தை கூட்டம் உன்னை கொன்னாலும் கொன்றும், அதனால கவனமா இரு, அப்பப்ப உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா சொல்லு, நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி சிரஞ்சீவி காக்காவை வழி அனுப்புச்சுங்களாம். இந்த சிரஞ்சீவி காக்கா அந்த ஆந்தை குகை இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆலமரத்துல போய் நைட்டு நிறையா காக்காங்க செத்து கிடந்தது இல்லைங்களா, அந்த கூட்டத்தோட கூட்டமாக இதுவும் போய் படுத்துக்கிட்டு முணங்கிட்டு கிடந்துச்சான். இந்த முணங்கல் சத்தத்தை கேட்ட ஆந்தையோட தலைவன் இருக்காங்க இல்லையா, அந்த ஆந்தை என்ன சத்தம், யாரு இங்கே பாருங்க யாருன்னு சொன்னாங்களாம். உடனே இந்த சிரஞ்சீவி காக்கா லேசா தலையை தூக்கி பார்த்து, ஐயா ஐயா நான் தாங்க, இங்க இருந்த காக்கா கூட்டத்தை நீங்க எல்லாம் கொன்னுடுறீங்கல்ல, அதுல தப்பிச்சு நிறைய காக்காங்க வேற ஒரு மரத்துக்கு போயிட்டாங்க. போய் உங்களை எப்படி கொல்லலாம்னு திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், இனிமே அவங்கள கொல்லவெல்லாம் முடியாது, அவங்க ரொம்ப பலசாலிங்க, அதனால நம்ம அவங்களோட போய் சேர்ந்து அவங்களுக்கு அடிமையாகிடலாம்னு நான் சொன்னேன். ஆனா அவங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி என்னை அடிச்சு விரட்டிட்டாங்க. நான் இங்கே வந்து விழுந்து கிடந்துட்டேன், என்னால் எந்திரிக்க கூட முடியலை. நான் உங்களை பார்த்து உங்களோட குகையில ஒரு வேலையாளாக இருக்கலாம்னு நினச்சிருக்கேன். அதனால் என்னை தயவு செஞ்சு வேலைக்கு சேர்த்திக்கோங்க, இல்லை அதுக்கு மேலே நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் சரின்னு ரொம்ப பாவமாக கேட்டுச்சாமா. உடனே அந்த ஆந்தை, இந்த காக்கா கொஞ்சம் நல்ல காக்கா தான் போல, இதை கொஞ்சம் நம்ம வேலைக்கு சேர்த்துப்போம், இது நடந்துக்கிறத பார்த்துட்டு இதை கொல்லலாமா இல்லை கூடவே வச்சுக்கலாமான்னு பார்க்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இந்த சிரஞ்சீவி காக்கா மற்ற ஆந்தைங்களை விடவும் பயங்கர புத்திசாலியாகவும் ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவனாகவும் இருந்துச்சாமா. இதை பார்த்து அந்த ஆந்தை தலைவனுக்கு ரொம்ப பிடிச்சு போய் தன்னோட அமைச்சர்களா இருந்த மித்த ஆந்தைகளை விடவும் உயர் பதவி கொடுத்து இந்த காக்காவை வச்சிருந்துதான். இந்த சமயம் பார்த்து காக்கா ஒரு நல்ல ஒரு யோசனையை மனசுக்குள்ள வச்சிருந்துச்சான். ஆந்தைங்களெல்லாம் நைட்டெல்லாம் வேட்டைக்கு போயிட்டு பகல்ல வந்து குகையில தூங்கிட்டு இருந்துச்சான். அந்த நேரம் பார்த்து குகையை தன் கண்காணிப்புல கொண்டு வந்த காக்கா குகைக்கு முன்னாடி போய் நின்னுச்சான். போய் நின்று அந்த குகை வாசல்ல குச்சிகளையும் முள்ளையும் கொண்டு வந்து குவிச்சு அதுல லேசா நெருப்பு வச்சிருச்சான். குகைக்குள்ள நெருப்பும் புகையும் அதிகமா போனதால ஆந்தைகளால மூச்சு திணறச்சான். கண்ணு வேற அதுங்களுக்கு தெரியாம மூச்சுல புகையில மூச்சு திணறி நெருப்புலயே விழுந்து செத்து போயிருச்சுங்களாம். வெற்றிகரமா தன்னோட பகைவர்களை அழிச்ச இந்த சிரஞ்சீவி காக்கா தான் அரசன் கிட்ட போய் தான் செய்த செயலை சொன்னுச்சான். சிரஞ்சீவி காக்கா சொன்னதை கேட்ட அரச காகம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு சிரஞ்சீவி காக்காவை கட்டி தழுவுச்சான். அப்புறம் எல்லா காக்காவும் தன்னோட பழைய ஆலமரத்துக்கே வந்து சந்தோஷமா வாழ்ந்துச்சுங்களாம். நாளைக்கு இன்னொரு கதையை பார்க்கலாம். நன்றி. Tamil valarpom.